Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து ஸ்ரீலங்கன் ஹோட்டல் ஸ்டைலில் மீன் மசாலா தான் செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்றும் ஷேர் ஒன்றும் பண்ணுங்கள். இந்த மீன் மசாலா வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் தான் இந்த மீன் மசாலா நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதனால ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து இதுக்கு வந்து தலப்பத் மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான மீன் வச்சு செய்யலாம். இந்த மீன் மசாலா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் இந்த மீன் மசாலா. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் இது அவ்வளோ ருசியாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த மீன் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கு நம்ம இந்த மீன் மசாலா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம மீனை வந்து நான் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டுக்கு மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்புத்தூள், மிளகாய்த்தூள், மசாலா தூள்லாம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே இது இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுக்க போகிறோம். முக்கால்வாசி மாதிரி மீன் பொரிப்பட்டால் போதும். அந்தளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து ஒவ்வொரு மீன் துண்டையாக அதில் வச்சிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மீன் துண்டாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த மீன் மசாலாவை மண் சட்டிலே செய்கிறதுனால இந்த மீனையும் வறுத்தெடுக்க போகிறது வந்து மண் சட்டிலே தான். இப்போ பாருங்கள், நான் எல்லா மீன் துண்டுகளையும் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், லேசாக இது வந்து வறுப்பட்டு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டு கலராக வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். இந்த அளவுக்கு பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா ஒவ்வொரு துண்டுகளையாக மற்ற பக்கம் திருப்பி போட்டுடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இது அப்படியே எண்ணெயிலே வறுபடட்டும். இப்போ சரி, நம்ம இப்போ வந்து ஒவ்வொன்றையாக எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்துருவோம். மீன் எடுக்கக்குள்ளே கவனமாக எடுக்கணும், உடஞ்சிடக்கூடாது.
நீங்கள் வந்து எண்ணெய் கரண்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு ஒவ்வொரு மீன் துண்டையாக நம்ம எடுத்து பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ வந்து அதே சட்டியில் கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க வெங்காயம், நான் வந்து 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா இது வந்து பொன்னிறமாக வறுபட்டு வரட்டும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போடுறது நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி வெங்காயத்துடையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடையும் பச்சை வாசனை போடுறது நம்ம நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும், அப்போ தான் மசாலா நல்லாயிருக்கும். இப்போ கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வெட்டி வச்சுருக்க ஒரு தக்காளி அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி கரைஞ்சி வர அளவுக்கு நம்ம வந்து இதை வதக்கி எடுத்துக்கணும். உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டோம்னா இந்த தக்காளியெல்லாம் சீக்கிரமாக வதங்கிடும். உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் செலவுத்தூள், 1 டீஸ்பூன் கறி பவுடர், 1 டீஸ்பூன் மசாலா தூள், மிளகாய் தூள், அதே மாதிரி காஷ்மீர் மிளகாய் பவுடர் சேர்த்துருக்கேன். இந்த எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காஷ்மீர் மசாலா பவுடர் போட்டோம்னா கறிக்கு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதனால தான் அது சேர்க்குறது. பாருங்கள், நல்லா ஒரு ரெட் கலர் ஒன்று கிடச்சிருக்கு. இப்போ இந்த மிளகாய் தூளில் பச்சை வாசனைலாம் போகிறது இது அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா திக்காகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து மீனை ஒவ்வொரு துண்டாக இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. மீன் உடஞ்சிடக்கூடாது. சேர்த்துட்டு லேசாக இதை வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும்.
உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக வெட்டியும் சேர்த்துக்கலாம். மீன் துண்டுகள் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. இப்படியே இது வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இப்போ வந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி நம்மளோட மசாலாலாம் மீனுக்கு நல்லா இறங்கியிருக்கும். நம்ம ஏற்கனவே இதை வறுத்துட்டு தான் அந்த மீனெல்லாம் இதில் சேர்த்துருப்போம். அதனால நல்ல ஃப்ளேவராக இருக்கும். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மீன் மசாலாவிலேருந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த ஸ்டேஜ் வந்ததும் வந்து நம்ம வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இதை இறக்கிடலாம். பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை கொஞ்சம் இதில் சேர்த்துடலாம். ஓகே, நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் மீன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு இது அழகாக இருக்க மாதிரி தான், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் மீன் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மீன் வச்சும் கூட இதை செய்யலாம், எதுலேயும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஓகே, பாய்.